வடிவேலவனே வடிவேல் முருகா ஐயா பர்க்கவாடி சீலனே
ஆமா சாமி.
பட்டார பழனி வேலா பர்க்கவாடி சீலா. ஓ மாமா,
கண்ணு பாப்பா.
I love you.
பரவாயில்ல. ஏய்
என்னாத எண்ணமெல்லாம்
அம்மா, எப்படி ஆயா ஏழு போறாங்க வரதலுக்கு? ஆயா ஏழு
ஐயா எங்குதையா எந்த மனம்,
ஆயா போறது இந்த வாரத்துல போன வருஷம் போனா இந்த வருஷம் ஒரு படி வந்துட்டேன். என்னப்பா பண்ணுவேன்? போன வருஷம் போனேன், இந்த வருஷம் போயிட்டு வந்தப்பா.
என்னாத எண்ணமெல்லாம் எங்குதையா எந்த மனம்.
என்ன சொன்னாலும் வீட்டுல தான் போகணும்.
கார்த்திகை தீபமணி
ஏய்! ஏய்!
ஓ கோமாளி அண்ணா,
அண்ணா குடுக்கல கை வச்சு செத்து போயிருவோம். அண்ணாங்கிற வார்த்தை எனக்கு அறவே ஆகாது.
அம்மம்மா கண்டவர்க்கே மோசமடி.
அண்ணா அன்னைக்கே ஓப்பனாங்க. அண்ணா எங்க மொழி வரும்?
கார்த்திகை மாதமோடி கண்டவர்க்கு மோசம் அம்மா.
கார்த்திகை மாசமா
ஓ மாமா
பாத்தியா எப்படி
வளையத்தார் கட்டியை போ.
பொட்டை புள்ளிங்க அடையாளத்தா
ஏய் என்னடா பண்ற? அரிகுண்டா தேவா
எப்படி இப்படியாங்க?
வள்ளியம்மா முடித்தாய்.
4 மாசம் இப்படியே போங்க.
டேய் என்னது எனக்கு வாரி பிஞ்சு போயிடாமா?
எப்படி இருக்கு ஏங்க? என்னப்பா பின்னுவீங்க?
செந்தூர் வடி வேலவா.
அட ஒருத்திக்கு 2 மலை, ஒருத்திக்கு 4 மலை, ஒருத்திக்கு சுத்தமா மலையே இல்ல. அந்த ஒருத்திக்கு சுத்தமா மலையே இல்ல. அட ஒருத்திக்கு சின்ன ஓட்ட, ஒருத்திக்கு பெரிய ஓட்ட, ஒருத்திக்கு சுத்தமா ஓட்டையே இல்ல. அந்த ஒருத்திக்கு சுத்தமா ஓட்டையே இல்ல.
ஒருத்திக்கு 8 மலை, ஒருத்திக்கு 10 மலை, ஒருத்திக்கு சுத்தமா முளையே இல்ல, ஒருத்திக்கு சுத்தமா முளையே இல்ல. ஆமா சாமி, ஒருத்திக்கு 2 முளை.
என்னடா மொள மொளன்னு திரியிற மானட்ட புண்டவாயின, என்ன அப்படி பேசி திரியிற?
என்னமோ இதை அப்படி 10 ரூபா கோச்சங்காயத்தை துணிச்சோடு பார்த்ததும் எனக்கு அந்த பாட்டு ஞாபகம் வந்துருச்சு. பழைய காலத்துக்கு கோமாளிக்கு பாடுற பாட்டு.
அடாடா, நீ பாடி இருக்கிற எடுத்துட்டு வந்து கொடுங்கப்பா இந்த கோமாளிக்கு.
ஆமாம்மா. என்ன வாயில புலலையா?
ஏய், ஒரு பொட்டை பிள்ளைங்க வந்தா எப்படி நாகரிகமா பேசலாம்? விளக்கமாறு விளக்கமாறு அப்படியே வெறி எடுத்து பிஞ்சு போயிரும் மாப்பிள்ளைய. உன்னை நல்லா அழகா பாட மாட்டேன்.
ஆனா மகினா வந்தது மாமான்னு சொன்னா அதனால ஆசையா இருந்தேன்.
ஓய் ஓய்.
சரியான கோவ குறிக்காது நீ. கோவத்துக்கார விளக்கு மாத்திரம் அடிப்பங்கிற.
விளக்க மாத்திரம் அடிச்சு உனக்கு கோவம் வர்றதா?
ஆமாப்பா,
எத்தனை பொம்பளைங்கிட்ட விளக்கமாத்துல அடி வாங்கிட்டு வந்திருப்ப. சண்டால அன்னைக்கு போன மனுஷன் இன்னைக்கு தானே கூத்தாட வந்திருக்கிற, ஞாபகம் இருக்குதா இல்லையா?
6 மாதத்துக்கு முன்ன பார்த்த ஒரு நாள் வந்து இப்படி போன நீ இப்படி.
பாராப்பா. ஓ அண்ணா, ஆத்தூர் வேம்பழகா.
அண்ணா மட்டும் தயவு செஞ்சு கூப்பிடாதீங்க. எனக்கும் பொழந்துக்கார மையனுக்கும் ஒரு கெட்ட பழக்கம் இல்ல.
ஓ, இதை விட கொஞ்சம் உனக்கு பெருசா இருக்குமா?
அண்ணானா நாங்க அன்னைக்கே ஓப்போம், மாமானா மைக்கானிக்கு போறாளுங்க.
சரி. ஓ தாத்தா,
உன் பாட்டி வச்சுக்கிட்டு ஒரு 6 மாசம் ஓ தாத்தே
ஏண்டாப்பா? சரி அனுப்ப.
தாத்தா பாட்டி எப்படி பாட்டி வச்சுக்கிட்டு இருந்தேன்.
சரி மாமா, மாமா ஆத்தூர் வேம்பழகா.
இது நல்லா இருக்குது. எப்படா மாமா ரெண்டுமா ரெண்டுமா போட்டு கூப்பிடுறான். எப்படி? வித விதமா சோப்பு சீப்பு கண்ணாடி.
ஐயோ கடவுளே. அப்படி
எப்படின்னா வித விதமா சோப்பு சீப்பு கண்ணாடி.
அம்மா கண்ணாடி.
ஏன் அக்கா மாவ வந்து நின்னா முன்னாடி.
யாரு நானா?
எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத ஒட்டிடாத பாக்குறவன் கிண்ணாடி.
அட கில்லாடி
என் அக்கா பொண்ணு அஞ்சல, என் அக்கா பொண்ணு அஞ்சல, எடுத்து விட்டா பாரு குஞ்சுல.
அஞ்சல
டாவு டாவு டாவுடா, நீ தூக்கு போட்டு சாவலான்னு குரல சொல்லு. டாவு டாவு டாவுடா. வாடா வாடா, வர்ற காலத்துல நீ உனக்கு வாய்ப்பு உண்டுடா, வாய்ப்பு உண்டுடா.
பாரு எவ்வளவு ஒரு இனிமையான குரல். சாவுனா.
அவனுக்கு வருங்காலத்துல வாய்ப்பு உண்டு, வாய்ப்பு உண்டு.
ஏய், வாயில என்னடா அறுத்து வச்சு கட்டிருக்குதா? வந்ததுல இருந்து புண்ட புண்டான்னு பேசிட்டு திரியிற.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், விதவிதமா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
அட கொண்டாட்டம். முருகன் ஆஹா
குன்றத்துல குமரனுக்கு பயங்கரமா தைப்பூசத்துல.
அண்ணா, நீங்க சாமி பாட்டு மட்டும் பாடாதீங்க. நீங்க சாமி பாட்டு பாடுனீங்கன்னா எனக்கு அருள் வந்துரும், வாய்க்கு குஞ்ச கேட்பேன். அப்புறம் நீ எதை கொடுப்ப?
இல்லம்மா, எங்க வீட்டுக்காருக்கே கேட்டா கொடுக்கறது ட்ரை பண்ண முடியல, தோல் தான் இருக்குது. குஞ்சு குஞ்சு கேட்டுவிடாங்க. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், குமரி பிள்ளைங்க மூளைங்கெல்லாம் கல்லாட்டம்.
கொண்டாட்டம். அட மாடட்டவனை ஈரட்டவனை மத்த இடத்துல மாமியாட்டு போன ஆய ஒரு கண்டி என்ன கொடுக்க குழிகளை போட்டு வெளியே நம்ம மாரடிக்க.
ஒரு கருத்து என்னையா அது குழம்பு தாளிக்கு தான் பத்தும்.
ஆமா, ஏன்?
நாளானைக்கு ஞாயிற்றுக்கிழமை எங்க அக்காளுக்கு அக்கா பிரச்சனை வராங்க.
சரி,
ஒரு 3 லிட்டரா கொடுக்க சொல்லி மீன் பொறிக்கணும்.
எதுக்கு
நோம்பிக்கு வராங்க, ஆடி நோம்பிக்கு. நீ டைம் இல்லை.
என் அக்கா நான் என்ன சொல்லிட்டு இருக்கிறேன், இவன் என்ன சொல்லிட்டு இருக்கிறான் பாரு.
நீ தான் ஒரு கரண்டி என்ன கொடுக்க சொன்னீங்க.
என்ன வந்ததுல இருந்து ஆட்டுக்கறி தின்னையா உனக்கு அந்த கறி பத்தலையா, மீன் கறி வேற உனக்கு நொட்டணுமா?
ஏ அந்த எண்ணடா முன்னையா உன்னை தூக்குற என்ன?
ஞாயிற்றுக்கிழமை பொறிக்கணும். எவங்கிட்ட கொண்டு போறேன் நீ? அதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு எல்லாம் ஒன்னா சேர்ந்து நாடகம் நடத்துவோம்.
பரவாயில்ல, நல்லா பிச்சை எடுக்கிறீங்க.
ஆமாங்க.
உங்களுக்கு வருங்காலத்தில் வாய்ப்புண்டை
எனக்கெல்லாம் வாய்ப்பு உண்டுல்லதா, அவனுக்கு தான் வாய்ப்பு உண்டு.
வர்ற ஒன்னு தானே சொல்றாரு.
போட்டிக்காரனுக்கு
இருக்கட்டும், போனால் போகட்டும்.
இல்லை இருக்கட்டும். ஏற்கனவே மழை வரது 5 பேர் வரல, பாதி பேர் வரல.
சரி சரி,
இப்போ இருக்கிறதுலேயே ஒரு 2-3 பேர் குழந்தைகளுக்கு போயிட்டாங்க.
இன்னைக்கு வரலைனாலும் நாளைக்கு 1 கிலோமீட்டர் தாண்டா ஆடுறோம், நாளைக்கு வருவாங்கடா.
இவங்களும் எந்திரிச்சு போயிட்டா ஆறு. நம்ம எவ்வளவு சம்பளம் வாங்கினாலும் 10 பேர் பார்த்தா தான் நம்மளுக்கு வருகாரி.
அது வேணும். சரி,
இவங்க தான் நம்மளுக்கு குலதெய்வம். கண்ணே ஓடு பாப்பா.
செட்டு பொட்டிக்காரதான் வச்சுக்கலாம்.
யார் அவன்? அவன் அதுக்கு தடைப்பட்டாலும் தான் வரைச்சிட்டு போவான். அவன் வந்து அவன் வேண்டாம்னு சொல்றான். உன்னை கூட்டிட்டு போங்கிறான்.
சீராக அமர்ந்திருக்கும் மாபெரும் தெய்வீ ராஜசபை. ஆணாய் பிறந்த அப்பன்மார்களும் பெண்ணாக பிறந்த அருமை பெருமைக்குரிய நமதருமை கலா ரசிகர்கள் ருக்மா சபா சபாவேதம் என்று சொல்லக்கூடிய 4 வர்ணத்தார்கள் ராஜசபையிலே அமர்ந்துள்ளார்.
சரிங்க. ஆ ஆ ஆமாங்க.
எப்படி கடல் அலை போல் காட்சி தருகிறார்கள்.
ஆம்.
பனியென்றும் பாராமலும் மழையென்றும் பாராமலும் இன்றுவோ தினமாக இது என்னடா முனிப்பே அல்லேரியா என்னமோ சொன்னாங்களே, ஓடக்காடு முனியப்பனுடைய பண்டிகையை முன்னிட்டு ஆடி மாதம் 1ஆம் நாள் வெற்றிலை தாம்பலத்தை கொடுத்து ஓரிரவு நாடகத்தை ஊர் பொதுமக்கள் முன்பதாக தானத்திலே சிறந்தது அன்னதானம்.
ஆ ஆ அதாவது இல்ல ஓடக்காடு முடியும். ஆ ஆ ஆமா. ஆ அன்னதானம்.
வயிறாறு அன்னபோஜனத்தை வழங்கி 30,000 ரூபாய் சம்பளத்தை கொடுத்து ஓரிரவு நாடகத்தை ஏற்பாடு செய்துள்ளார்.
ஆ ஆ சரிங்க.
நாடகத்தை விட்டு அனைத்து நல்ல உள்ளங்களும் அள்ளி போல் கிளைகளித்து மூங்கில் போல் முன்னூறு தகதளித்து எந்த முகம் போனாலும் தங்கமுமாக விளங்க இந்த முனியப்பனுடைய கோபுரம் சன்னதி எவ்வாறு உயர்ந்து ஓங்கி வளருதோ அது போல் அவரவர் குடிபெயர்த்து காத்து கருப்பு கண்ணாமல் கண்டிச்சு ஏவல் பிள்ளை சுகம் எதுவா இருந்தாலும் வாழ்க்கையில் அண்டி விலகி துன்பத்தையை நீக்கி இன்பத்துடனே வாழ ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
ஆ ஆ ஆ அப்படி. ஆ ஆ சரிங்க. ஆ
ராமோஜெயம்.
அம்மா
அடியே செங்கமலம், அலங்கரிக்கப்பட்ட ராஜசபையில் நான் வந்துள்ளேன் அல்லவா?
என்ன? ஆமாங்க.
நான் யார், என் பெயர் என்ன அறிவிக்கிறேன் வா.
பாட்டாப்பா. ஆ.
அம்மா சித்திரா பாடி பம்புள்ள அடியே ரத்தப்பாத யாருங்க? அம்மனம் கமல சுந்தரி மாது அடி நானே. என்னடா அப்படி குலுக்குற? கேளடி அம்மா. அம்மனா சுந்தரி தேவி அடி நானம்மா.
ஆமா பாப்பா.
அடி வந்தேன் அடி ஓயில அட வானவர் தான் புகழ அம்மா சுந்தரி என்னும் மாது.
ஓ கோமாளி அண்ணா.
பாப்பா கண்ணே,
பொட்ட பிள்ளைங்களை இந்த ஊர்ல தொட்டா மூணு முடிச்சோட அறுத்து விட்டுருவாங்களா? தொடாம பேசுடா.
அறுக்க மாட்டேறியா?
இருந்தாலும் சாமி இன்னொரு கேள்வி கேட்கறேன்.
எப்படி?
நீ ஆடக்குள்ள நான் உன்னை கவனிக்கணும் சாமி.
என்னது?
இப்படி இந்த ஆடை திரும்பி இப்படி ஆட்டுற சாமி, இந்த ஆடை திரும்பி இப்படி ஆட்டுற. தாண்டாபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல வித்துட்டே 10 ரூபா கோட்டைக்காய், இந்த கருப்பு கோட்டைக்காய் தெரியல முத்தத்து சோட்டுக்குமே அந்த கோட்டைக்காயில ரெண்டு பாப்பாளுக்காரு.
ஆமா. சின்ன சின்னதா புடக்கற புடக்கடையா. ஆமா.
சரி எனக்கு தான் இல்லைன்னு விட்டு இங்க பார்த்தா மையனுக்கும் இல்ல, நம்ம பொட்டிக்காரருக்கும் இல்ல, இங்க மத்தாளுக்காரர்கள் இல்ல. உனக்கு இருக்குதாடா? உனக்கு இல்ல. ஏமா இத்தனை சோட்டு பிடிக்குதே, இது எங்களுக்கு இல்லையா?
ஓய்
ஏண்டா நீ ஆம்பளை?
வாமாண்ணா
ஐயோ ஆயா, பரவாயில்ல, நல்லா விளக்கமாக எடுத்து கூறுகிறாய்.
வாமாண்ணா.
எங்களுக்கு இல்லம்மா, வெறுதான் கிடக்குது. அம்மா இன்னைக்கு கோயிலுக்கு போனா ஊட்ட வலிப்பாங்கல்ல, அப்படி மொழிச்சுன்னு கிடக்குதுமா.
கேளு.
மானிடராய் பிறத்தல் அரிது. ஒரு பிறப்பிற்கு இரண்டு ஜென்மம், ஒன்று ஆண் ஒன்று பெண்.
சரி சரி,
பெண்களாய் பிறந்த எங்க மாதிரி பொட்ட பிள்ளைங்களுக்கு மட்டும்தான்டா இருக்கும். நக்கி தூக்கி காட்டுற மாதிரி அந்த பனியில எப்படின்னு.
நக்கியா?
பொட்டை பிள்ளைக்கு எல்லாத்துக்கும்
ஆமா
ஆமா.
சத்தியமா?
சத்தியமா இந்த முனிப்பு சத்தியமா பெண்களாய் பிறந்தால் பெண்களுக்கு தான் இருக்கும், உன்னை மாதிரி ஆடவர்களுக்கு தான் இருக்காது.
அப்ப நம்மளுக்கு இல்லையா?
ஏன்டா இல்ல இல்ல இல்லங்கிற?
ஏன்
ஆண்டவன் கொடுத்த பொருள் நமக்கு இருக்குது.
எங்க கொடுத்துக்கிறான்?
பெண்களுக்கு ஆண்டவன் கொடுத்த பொருள் மேல, அவங்க ஆட்டினா ஆடும். ஆண்டவன் கொடுத்த பொருள் நமக்கு கீழே இருக்குது. காடு சந்தில பேண்டை கழட்டிவிட்டு ஆட்டி பாரு, போன புளியங்காட்ட அடிக்கிறே பாரு.
கழுத்தே இருப்பா, கழட்டி ஆட்டு பார்த்தா.
ஆடுதா?
மகியண்ணா, மகியண்ணா, நம்ம கோயில் பூஜாரி. அதான் ஊருக்கு போகக்கூடாது, அந்த கோயில் குறை போடுவாங்கள பூட்டு, அந்த பூட்டாட்ட தொங்கிட்டா இருக்குன்னா
ஏன்னா இல்லை அப்படி ஆடி இருக்காதே, உனக்கு கொரோனா பொருள் இல்ல.
கண்ணே
ஏன்னா இப்படி வந்து ஆட்டிட்டு திரியிற.
அது ஆடிட்டு போதுமா? பொட்டை பிள்ளைங்க எல்லாத்துக்குமே இருக்குமா தாயி? எனக்கு எங்க வீட்லயும் ஒரு பொட்டை பிள்ளை இருக்குது. எங்க பிள்ளைக்கு நான் தண்ணி ஊத்திட்டு இருந்துச்சு வீட்டுல பாத்ரூம்ல.
சரி,
நான் போய் பார்த்தேன்.
பிள்ளை தண்ணி ஊத்திட்டு இருக்கும்போது நீ போய் பார்த்தியா?
முந்தா நாள் கூத்தாடுக்குள்ள கேட்டேன், நீ அப்படித்தான் சொன்ன.
ஆமா.
அதே மாதிரி என் பிள்ளைக்கு இந்த ஜோட்டு இருக்குமா அப்படின்னு போய் தண்ணி ஊத்துக்குள்ள நேற்று பாத்ரூம்ல பார்த்தேன்.
பார்த்தேன்.
சத்தியமா என் பிள்ளைக்கு இந்த ஜோட்டு இல்லம்மா. நான் என்னமா பாவம் செஞ்சேன்?
முனிப்பா, இவ பிள்ளை என்ன தீங்கு செஞ்சாலோ, இவ பிள்ளை என்ன குறை வச்சாலோ,
நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணணும்? இல்ல யாராச்சும் பிள்ளை சூடி மந்திரம் பண்ணிருப்பாங்களா?
இருட பொறுமடா சத்தியம் முனிப்பா, இந்த பிள்ளைக்கு என்ன மாதிரி வரம் கொடுத்துருப்பாங்களா? உன் பிள்ளைக்கு என்னடா வயசு?
என் பிள்ளைக்கு இது மாதிரி இல்லம்மா.
என்ன வயசு?
இப்பதான் 2 வருஷம்.
நாசமா போனவன் இவனால வீட்டுக்கு ஒரு விளக்கமா தூக்கிட்டு வந்து அடிங்க. இந்த புண்டை வாங்க பாரு, என்ன கேக்குறான் என்கிட்ட. 2 வயசாமா?
ஏண்டா 2 வருஷத்துலயே வரும்?
ஏண்டா?
ஏண்டா
என் பிள்ளைக்கு இல்லை சரி விடு. என் பாட்டி இந்த துணி ஜாக்கெட்டு பாவாடை இதெல்லாம் பாதி உள்ள முளைத்தாங்க கட்டுவாங்கள பாதி, இதெல்லாம் அவுத்து சண்டை மாதிரி போட்டு பாத்ரூம்ல பாட்டி தண்ணி ஊத்திட்டு இருந்துச்சு.
ஆமா, சரி சரி,
நானும் மினிப்பு கோயிலுக்கு சரி நீயே வாடா கோமாளி என்ன கூப்பிட்டாங்க.
கூப்பிட்டாங்க,
தண்ணி ஊத்திட்டு போனா லவ்க்கு நோடி பூந்த பாரு. என் பாட்டி இப்படி ஸ்டூல் மேல உட்காந்து துணி இல்லாத ஊத்திக்கிட்டு இருந்தா முழு ஸ்டூல பாட்டிக்கிறா.
கூட்டம் பாரு. ஆ சரி,
ஆனா என் பாட்டி முளை முள்ள இப்படி சீத்து பையன் இங்க தொங்குது. என்ன காரணம்?
ஏய்
முழு தொங்குதுமா? ஆமா,
பேர் என்னப்பா?
சீத்துரு பையன் முழு நீளம்.
டீச்சர் மணி பாட்டிக்கு தொங்குது. அப்ப உங்க பாட்டின தான் கேட்கணும் என்னன்னு.
கேட்டனே. இப்பதான் நான் பீரு பிராந்தி குவாட்டரான விதவிதமா கொடுத்து கவர்மெண்டே கடை இருந்துச்சு.
ஆ ஆ
அப்பெல்லாம் சாராயம் இருந்தாங்கன்னா 30-40 வருஷத்துக்கு முன்ன 2 ரூபாய்க்கு சாராயம் வாங்குவாங்களாம்.
ஆ ஆ
அந்த 2 ரூபாய் காசு சம்பாதிக்கிறது பெரிய பணம்.
அப்படியா?
அந்த 2 ரூபாய்க்கு ஒரு டம்ளர் சாராயத்தை குடிச்சுவிட்டு ஊறுகாய் வாங்க காசு இருக்காதான்.
ஆ
நேரா எங்க தாத்தா வீட்டுக்கு வருவாராம்.
வீட்டு வருவாரு.
ஊறுகாய் ஞாபகம் வந்தா என் பாட்டி போல கடிச்சு கடிச்சு இருப்பாராம்.
வந்தா
அதனால முழு தொங்கி போச்சு.
ஐயா ஐயா யாப்பா
ஏண்டா ஒரு பெண்கள் என்றால் 16 நிறைந்த பருவம் மங்கை ஆகணும். 16 வயசானாதான் எங்களை மாதிரி கும்பஸ்தனம் வரும். இது ஆண்டவன் கொடுத்த பரம்பொருள்.
கும்பாபிஷேகம் முடிஞ்சுதான்
ஒரு வயசுல இருந்து 15 வயசு வரைக்கும் வராது.
கும்பஸ்தானம்னு சொன்னல, கும்பாபிஷேகம் முடிஞ்சு தௌஜனான்னு விட்டுட்டாங்க.
ஆமா சரி,
இது இப்ப ரெண்டாவது நாடகம் விட்டுட்டு இருக்காங்க.
என்னடா கேக்குற?
கும்பாபிஷேகம்னா எனக்கு என்னன்னு தெரியும், புரியுற மாதிரி சொல்லு.
கும்பஸ்தனம்,
உங்களை கும்ப ஜனம்லாம் 150 ஜனத்துக்கு மேல இருக்குது.
மார்பகம், ஸ்தலம்.
அதெல்லாம் பாரு, ஆடி நம்பி முன்னிட்டு ஒரு மார்க்கு 250 ரூபாய்க்கு போயிடுச்சு.
ஐயோ ஐயா, ஒரு பொட்டை பிள்ளைங்க இன்னும் எப்படி தாயா வெளியில பேசுதோம்? சரி, உங்க வீட்டுக்காரி இருக்கிறாள், உன் பொண்டாட்டி பிள்ளைக்கு பசிக்குதுன்னா என்னத்த எடுத்து கொடுப்பா?
ஆ ஆ ஆ ஆ செருப்பு எடுத்து கொடுப்பா.
செருப்பியா? ஏன்னா கோமாளியா செருப்பு.
அதான் பிரெட்டாண்டே பிஸ்கட்டா
இப்ப செருப்பு எடுத்து தருவா. இப்ப நான் எடுக்கிறேன் பாரு செருப்ப.
மொழி எடுத்து கொடுப்பா, ஜாக்கெட்டு தூக்கி விட்டு.
அதுதான்டா அது. ஐயோ ஐயா, இவனுக்கு விளக்க வைக்கிறதுக்குள்ள எனக்கு நாளைக்கு ஆயிரம் மாட்டிருக்குது.
சரி சரி ஐயா விடாயா.
என் பெயர் உன் செவிதனில் நுழைந்ததா என்ன?
இல்லை, மையனை கம்பெனி தானே மையனை மட்டும் வேலை சத்தம் போட்டு இருக்கிறது. வாமா.
அன்பிலும் பண்பிலும் குணத்திலும் பாசத்திலும் சிறந்த நான் மச்ச வெளி அழகிடா உச்சமில்லாத மங்கை.
ஆ சரி தாய்.
நான் அண்ணன் நட நடந்தா என் பின்னே சடை குலுங்க.
அடாடாடாடா,
என்னடா அடாடாடாங்கிற?
அதான் பார்த்த பின்ன சடை கொடுக்குதான்னு பார்த்தேன்.
1000 தாதிமார்கள் எனக்கு ஆளாத்தி ஏத்தி மாற என் பெயரோ கமல சுந்தரி.
ஆ ஏன் கீழே நல்லி தரதுங்கிறது காமால சுந்தரி.
ஏய்
காமாலிக்கு எத்தனை கேட்கணும்? கீழே நல்லி தரேன், கீழே நல்லி தரேன்.
ஏய் கமல சுந்தரி
ஏன்னா குழலுக்காரன்டா கோமாளி இப்படியே பேசினா நான் இப்படியே போய் தங்கவேல் கொட்டை தின்னு செத்து போயிருவேன்.
வா சாமி, தங்கவேல் பொண்டாட்டி ஏமாந்து போயிடுவா.
தங்கவேல் பண்ணிட்டலாமா அவர்த்த?
தங்காளி கொண்டை தின்னு நீயே சாகணும். இருந்தாலும் கமல சுந்தரியா இருந்தாலும்
தொடாத தொடாத
ஏய்
உன்னை பெற்ற தாய் தந்தை யாரு?
தொடாதடா.
எங்க எடுத்த நெக்லஸ்?
ஏய்
நெக்லிஸு கடைக்காரன்ட்ட போய் எடுத்தது.
ஏய் கொள்ளக்காரி
கடைக்காரர்கிட்ட போய் எடுத்த.
ஆமா.
கொள்ளக்காரி, 3 நாள் கழிச்சு நீ தான் ஆடத்துக்கு வந்துக்குது.
அதேம்மா
போட்டு நீ வாத கையை கம்முன்னு விட்றா.
ஏ என்னை நீவனா பொட்டிக்காரருக்கு கோபம் வருது.
ஏன் உனக்கு என்ன கோவப்பட்டு வருது? உனக்கு என்ன கோவப்பட்டு வருது? நீ ஓட்ட போட்டி முடியுது.
காது நல்லவனு கேட்காத.
நீ ஏன் மத்தால அடிக்கிறேன் நான் கேட்டனா? நீ ஏன் பொட்டி ஓட்டுறன்னு கேட்கறனா?
பொட்டிக்காரன் வரிசைக்காரன் அப்புறம் எல்லாமே கேட்பாங்க.
நீ ஏன் கொலை கொடுக்குறன்னு கேட்டனா?
ஆஹா
அப்படி கேட்டா காரி முறவளத்து சாய்க்கு எங்க தைச்ச சாமி?
ஏ பியா பாரு.
நல்லா பாடுற கொடுத்துறான் பாரு, அருமையான பாடுற.
ஏன் இதெல்லாம் உனக்கு இப்ப ஆம்பளைக்கு உனக்கு தேவையா? இதெல்லாம் நான் உனக்கு விளக்கணுமா?
ஆ
ஏன்னா நான் வேஷம் போட்டு வந்தா கதை தானே சொல்லுவேன். இந்த சாக்கிட்டு எங்க தைச்சாங்க, முன்னாடி என்ன இருக்கும், பின்னாடி என்ன இருக்கும், உள்ள என்ன இருக்கும், எல்லாத்தையும் கேட்டுட்டே இருப்பேன்.
டேய் டேய்
எங்க வீட்டுக்காரி இதே மாதிரி ஒரு நெக்லஸ் ஒன்று கேட்டா ஆரம் நல்லா இருக்குதம்மா.
எங்க அடே ஏன்னா இங்க வாண்ணா அண்ணா, எடுத்து சாட்டை
ஏய்
இந்த சாவடிக்கு டிசைன் மாதிரி பூ எங்க கொடுக்குறான் பாரு.
எடுத்துட்டு வா, சாட்டை எடுத்துட்டு வா. எங்க எங்க கொடுத்துருக்குறேன்?
டேய் போடுறா போ, காது காதை பிடிக்க விடாது.
பூ நல்லா அப்படி டிசைன் இதெல்லாம் நல்லா.
பூவை எப்படி இருக்குது? எங்க தொடுற, எங்க தொடுற?
ஏமா ஏமா, எங்கடா தொட்ட?
அடி அடி.
என்ன உனக்கு என்னடா போகுது?
எங்கடா தொட்ட?
போயா கூதியில தொட்டம்.
ஐயா, என்ன வேணும் இப்ப?
ஒன்னும் வேணாம்டா, வாடா. ஏம்மா, தங்கமே. இவனை புடிமா.
புடிச்சு கட்டி போட்டு வச்சு தாத்தாய். அது கமலன் உங்க பேரோ?
என் பெயரோ கமல சுந்தரி.
சரிம்மா. உன்னை பெற்ற தாய் தந்தை யாரு?
அம்மா என்ன 10 மாத தான் சுமந்து யாருங்க?
ஓய்
அடியனை பாங்குடனே பெற்ற மாதா என் தாயாரோ லட்சுமியா.
அம்மா தாயே.
என்ன 10 மாதம் சுமந்து பெற்ற அடடா என் தாயாரோ ஆதி லட்சுமியா. என்ன பெற்றதொரு எந்தன் மாதா. அப்படி
ஓய்
அனந்த வைகுந்தத்தை அம்மா அவர் ஆளுகின்ற
அம்மா சாமி.
ஆதி மாய கண்ணன் பெற்றெடுத்த தந்தையாரு. யாருங்க? என்ன பாங்கோட பெற்ற மாதா
பாப்பா சாமியா செல்லம்,
சொல்லுண்ணா. ஏண்டி குஞ்சி?
இந்த அழகான அந்த பெண்ணை, இந்த சுந்தரிய உன்னையும் பெற்றெடுத்த உன் தாய் தந்தை இயன்ற தெய்வங்கள் யாரம்மா?
மும்மூர்த்தி கடவுளிலே முதல் கடவுள் வைகுந்தத்தை பொறுப்பிடமாக ஆட்சி செய்து வரக்கூடிய என் தந்தையார் பெயர் ஆதி மாயக்கண்ணன்.
ஆ ஆ ஐயே சுவாமி, பகவான் தெய்வத்தோட பிள்ளையாமா நீ?
உண்மைதான்.
சரியம்மா.
10 மாதம் சுமந்து பெற்ற என் மாதா பெயர் ஆதி மகாலட்சுமி.
ஆ அப்படியா தாயி?
மாயக்கண்ணனுக்கும் ஆதி மகாலட்சுமிக்கும் நான் பிறந்தவள்.
ஆ ஆஹா ஆ அம்மா
வாழைக்கு ஒரு குலை போல அள்ளி செல்வமாக தங்கத்தாலான தொட்டிலே தாய் வீட்டு கட்டலிலே வாடி மகளை என் வருங்கால இந்த நாட்டுக்கு இளவரசி என்று சொல்லி சீரும் சிறப்புடன் வெகு நேர்த்தியாய் என் தாய் தந்தை என்னை வளர்த்து வாழ செய்து வந்தார்.
ஆ சரி. ஒரே ஒரு பொட்டை பிள்ளைன்னா ஆசம் பார்த்தாமா வளர்த்துவாங்க, எந்த குறைபாடும் இல்லாமல்.
ஆமா ஆமாடி, இன்னைக்கு நான் பருவமான 16 நிறைந்த மங்கை ஆயிட்டேன்.
அப்படிதாம்மா. ஆ ஆஹா.
நான் பருவம் அடைஞ்சிட்டேன்.
ஓ, பருவத்தில் இருக்கிறப்ப
கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவம் அடைந்து விட்டேன்.
செனூசி போட்டாங்களாமா?
எதுக்கு
செனூசி போட்டாங்களா?
பருவம் அடைஞ்சா சென ஊசி எதுக்குடா?
இல்லம்மா, ஒரு கருப்பு வெள்ளை கண்ணுக்குட்டி 2 வருஷமா நல்லா புல்லு கில்லுலாம் நல்லா தின்னுச்சு, நல்லா தண்ணி குடிக்கும், நல்ல மாதிரியா 2 வருஷமா இருந்துச்சு.
சரி சரி.
நேற்று சாயந்தரம் தண்ணி காமிக்கான்னு குடிச்சிட்டு போறேன், ஒரு திமிரு மயில 2 காலையும் தூக்கி அவன் மேல போட்டு அப்படியே தாலியில் என்ன அழுத்துத என்ன பண்ணிவிட்டு உடனே மாட்டு டாக்டர் போன் பண்ணேன்.
ஆ ஆ ஆ ஆ
கிட்ட வண்டியில வந்தார்.
ஆ ஆ
பைக்கில் வந்து நின்றுவிட்டு வண்டி விட்டு இறங்குறது வாழை தூக்கி மாட்டு கண்ணுக்குட்டி வாழை தூக்கி கை விட்டு பார்த்தாரு.
ஆ
கோமாளி கோமாளி சரியான பருவத்தில் இருக்குதுறான். 2 ஊசி போட்டு போறோம் 500 ரூபா ஆகுனாரு.
சரி.
2 ஊசி போட்டுட்டு போனாரு.
ஆ
இப்ப 2 நாளா நல்லா புல்லு தின்னு தண்ணி குடிக்குது, எந்த இடைஞ்சலும் பண்றதில்ல. பருவத்தில் இருக்கிறியாமா? அப்ப
ஏண்டா என்னை பார்த்தா உனக்கு மாடாட்டம் தெரியுதா?
பருவத்துல இருக்கிற நீ.
வாடாங்க. நடப்பன ஊர்வன பரப்பன நீந்துவன இப்பேற்பட்ட மனித விலங்குகள், அதாவது விலங்குகளுக்கு பறவைகளுக்கு தான் ஊசி மருந்தெல்லாம் இருக்குது.
ஆ ஓ ஆ ஆ
நம்ம மனிதராக பிறந்தா கண்ணம்மா பருவம் மங்கைனா அது இயற்கையாகவே பருவம் அடைகிறது. 16 வயசு ஆயிருச்சுன்னா அது வந்துடும்.
ஓ பருவம் அதா சரி.
ஆமா, அப்பேற்பட்ட கன்னி பருவத்தை விட்டு இன்று நான் மங்கை பருவம் அடைந்துள்ளேன்.
16 வயசு பாப்பா.
இப்பேற்பட்ட வேளையில் நான் தனிமையில் இருக்கும்போது என்ன பார்க்க வந்திருக்கிறியா அண்ணா?
ஆ
என்ன காரணம், ஏது விஷயம், எதுக்குடி வந்தே?
ரெண்டே வார்த்தை ஒரு கருத்து இருக்குதுமா, சொல்லிவிட்டு அப்புறம் சொல்லட்டா?
சொல்லிடி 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 குஞ்சி.
16 வயசுல பருவத்துக்கு வந்தேன்னு சொல்றிய, அது எப்ப?
ஆ
நம்ம குழல்கார மையன் சின்னத்தரவன் பாட்டிலாம் பொழைச்ச காலத்துல 16 வருஷத்துல நல்லா பிள்ளைங்க வயசுக்கு வந்தாங்க.
ஆ ஆ ஆ
என்னைக்கு இந்த 40 நாளையில வருது அந்த கோழி, போட்டா கோழி, அந்த பண்ண கோழிக்கு என்னைக்கு ரோட்டோரம் கடற்கரையா கடற்கரையா ஒரு ஊருக்கு 10 கடை பெருகுச்சா?
போண்டா கோழி பெருகுச்சோ?
அந்த பண்ண கோழிக்கறியும் சிக்கன் ரைஸையும் கட்டியாந்து பொட்டல பொட்டலமா தின்னுப்புட்டு சத்தியமா சொல்றது மினிப்பு சத்தியமா எங்க ஊர்ல 9 வருஷத்துல ஒரு புள்ள வயசுக்கு வந்துச்சு.
கட்டியாந்து தின்னுப்புட்டு
இந்த மினிப்பு மேல சத்தியம்.
ஏண்டா 8 வயசு 9 வயசுலலாம் அது இந்த காலம்.
9 வயசுலயா?
நீங்க படிச்சது அப்ப அந்த காலம்.
இந்த கமலசுந்தரி நாடகம் அந்த காலம்.
ஓ, இது நீங்க குட்டிச்சேர போறது நான் என்ன பண்ணிட்டுங்கிறேன்.
ஆமா, கேக்குறான் பாரு கேள்வி. அண்ணா, இவன் கேக்குற கேள்விக்கெல்லாம் நான் எப்படிதான் பதில் கொடுக்கட்டும்? ஏன்டா இப்படியா தான்?
அஞ்சாவது போன புள்ள பையன் தூக்கிட்டு வயசுக்கு வந்துட்டு வீட்டுக்கு வந்தா நான் என்ன பண்ணட்டும்? நான் நடக்கிறதான் சொல்றேன்.
ஐயோ, போய் அருள் கோட்டை தான் திங்கட்டுமா? சரி வாமா, புறப்பட்டு போய் பார்க்கலாம்.
அம்மா
அப்பா அப்பா
ஓய், மகளை அழைத்து வந்தாயா? மகளே கமலசுந்தரி.
அப்பா அப்பா.
மகளே கமலசுந்தரி.